வணக்கம், நான் உங்கள் டாக்டர் செந்தில் பேசுகிறேன். இன்றைக்கி வந்து ரொம்ப முக்கியமான டாபிக் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ ஹார்ட் அட்டாக் அப்படின்றது வந்து ரொம்ப காமனாக எல்லா இர்ரெஸ்பெக்டிவ் ஆஃப் the age நிறைய பேஷண்ட்ஸ் கிட்ட பார்க்க முடியுது. அவங்க ஒரு இசியில் சேஞ்சஸ் இருக்குது, எக்கோவில் சேஞ்சஸ் இருக்குதுன்னு சொல்லிட்டு ஆன்ஜியோ பண்ணி பார்க்கும்போது ஆன்ஜியோவில் பிளாக்ஸ் இருக்குது அப்படின்னும் போது ரெண்டு ட்ரீட்மெண்ட் சஜஸ்ட் பண்ணப்படுது. ஒன்று ஆன்ஜியோபிளாஸ்டி. ஆன்ஜியோபிளாஸ்டி அப்படின்றது வந்து ஸ்டென்ட் வைக்கிறது. அதாவது உங்கள் பிளாக்ஸ் வந்து கம்மியாக ஒரு இடத்துலையோ ரெண்டு இடத்துலையோ இருக்கும் போது அதை ஸ்டென்ட் வச்சு சரி பண்ணிடலான்னும் போது ஆன்ஜியோபிளாஸ்டி ரெக்கமெண்ட் பண்ணப்படுது ஆன்ஜியோகிராம் பண்ணதுக்கப்புறம். இல்லைனா Bypass Surgery, அதாவது CABG அப்படின்வாங்க, கொரோனரி ஆர்ட்ரி Bypass கிராஃப்டிங், இல்லை காமன் டேர்ம்ஸ் வந்து Bypass சர்ஜரின்னுவாங்க. எங்கெல்லாம் பிளாக்ஸ் ரொம்ப திக்காக ரொம்ப லென்த்தாக இருக்கோ அந்த இடத்துல வந்து ஸ்டென்ட் வைக்க முடியாதுன்ற பட்சத்தில் அவங்களுக்கு Bypass Surgery அட்வைஸ் பண்ணப்படுது. இப்போ ஆஃப் லேட்டாக பார்த்தீங்கன்னா எனக்கு வர கால்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த Bypass Surgery கண்டிப்பாக பண்ணணும்னு சொல்கிற பேஷண்ட்ஸ் வந்து ஃபோன் பண்ணி, டாக்டர் Bypass சர்ஜரிக்கு ஆல்டர்னேட்டிவாக ஒரு EECP அப்படின்னு ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்குது, எனக்கு நிறைய வாட்ஸ்அப்பில் மெசேஜ் வந்திருக்கு, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் டாக்டர்னு கேட்குறாங்க. அதை பற்றி சரியான புரிதல் எல்லாருக்கும் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இல்லை. ஸோ EECP அப்படின்றது பார்த்தீங்கன்னா என்ஹான்ஸ்டு எக்ஸ்டர்னல் கவுண்டர் பல்சேஷன் அப்படின்றது தான் இஇசிபியோட ஃபுல் அப்ரிவேஷன். ஸோ பேசிக்காக பார்த்தீங்கன்னா நம்ம ஹார்ட்டில் வந்து நம்ம ஹார்ட்டில் வந்து நிறைய ரத்த குழாய்கள் இருக்குது. அது மூலிமா வந்து பிளட் சர்க்குலேட் ஆகுது நம்ம ஹார்ட் ஃபங்க்ஷன் ஆகிறதுக்கு. இந்த பிளட் வந்து எது மூலியமாக போகுதுன்னு பார்த்தீங்கன்னா கரோனரி ஆர்ட்ரிஸ் மூலியமாக போகுது. ஓவர் டைம் ஒரு நாற்பது ஐம்பது வயசுக்கு மேலே என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த ரத்த குழாயில் வந்து கொலஸ்ட்ரால் பில்டப் ஆகும்போது இந்த ரத்த குழாய்கள் வந்து நேரோவாக பிளாக் ஆக பிளாக் ஆகப்படுது. பிளட் வந்து அந்த ஹார்ட் மசிலை ரீச் ஆகிறதுல வந்து கொஞ்சம் டிஸ்டர்பன்சஸ் இருக்குது. ஸோ இதனால தான் சில பேருக்கு chest pain, breathlessness, heart attack இதெல்லாம் வருது. ஸோ ஹார்ட் அட்டாக் வரதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா இந்த ரத்த குழாயில் ஒரு அடைப்போ இல்லை வந்து அதுக்கு போதுமான பிளட் சர்க்குலேஷன் போகலை அப்படின்னும் போது தான் இந்த பிளாக்ஸ் வருது. ஸோ ஃபஸ்ட் நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா Bypass Surgery அப்படின்னா என்ன? ஒரு காமன் மேன் புரிஞ்சுக்கணும் அப்படின்னா எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா ஒரு ரோடு வந்து கம்ப்ளீட்டாக பிளாக் ஆகிருக்கு. அப்போ நம்ம என்ன பண்ணுவோம்? We create a new road around the blockage. அந்த பிளாக்கேஜ் ஆன ரோடுக்கு பக்கத்தில் ஆல்டர்னேட்டிவாக ஒரு ரோடு க்ரியேட் பண்ணுவோம். That's exactly what C A B G does. Coronary artery bypass கிராஃப்டிங்கில் அதுதான் எக்ஸாக்டாக பண்ணுறாங்க. டாக்டர்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஹெல்த்தி பிளட் வெசல், உங்கள் உடம்புலேருந்து ஒரு நல்ல ரத்த குழாய் எடுத்து they create a new path for the blood. அந்த blood flows around the blocked artery. So block ஆகிற இடத்துல போக முடியாதனால இந்த Bypass பண்ணதுனால இது மூலிமா ரத்தம் போகுது. ஹார்ட் மசிலுக்கு வந்து போதுமான ஆக்சிஜன் இந்த ரத்த சர்க்குலேஷன் பிளட் சர்க்குலேஷன் மூலிமா கிடைக்குது. ஸோ பிளாக்கேஜ் வந்து Bypass பண்ணப்படுது, பிளட் ஃப்ளோ வந்து பெர்மனெண்ட்டாக இம்ப்ரூவ் ஆகுது. In many patients this is life saving. இதுதான் Bypass சர்ஜரியை நீங்கள் பேசிக்காக புரிஞ்சுக்கணும் அப்படின்னா. ரெண்டாவது E E C P, enhanced external counter pulsation அப்படின்றது என்னென்னா ஃபஸ்ட்டு நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டியது இது சர்ஜரி கிடையாது.
உங்கள் காலில் வந்து ஒரு கப்ஸ் வந்து டை பண்ணுவாங்க. நம்ம பிபி அப்பேட்டஸ்க்கு டை பண்ணுற மாதிரி உங்கள் கால் ரெண்டு கால்லையும் கப்ஸ் வந்து டை பண்ணுவாங்க. They inflate and deflate with heart beat. நம்ம ஹார்ட் பீட் எப்படி பல்ஸ் ஆகாதோ அது வந்து உங்களுக்கு இன்ஃப்ளேட்டும் டீஃப்ளேட்டும் பண்ணுவாங்க. அப்படி பண்ணும்போது என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, this pushes more blood towards heart. அது உங்கள் ஹார்ட்டுக்கு வந்து நிறைய பிளட்டை வந்து புஷ் பண்ணும். இது எப்படி நீங்கள் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹெல்பிங் டிராஃபிக் மூவ் பெட்டர். ஒரு ரோடு பிளாக்காக இருக்கும் போது ஒரு டிராஃபிக் போலீஸ்மேன் வந்து அந்த டிராஃபிக்கை கிளியர் பண்ணுற மாதிரி, but the blocked road is still blocked. அது நல்லா புரிஞ்சுக்கணும். ஸோ இஇசிபியில் வந்து என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, they reduce the chest pain, improve walking comfort and give temporary relief. அது நல்லா புரிஞ்சுக்கணும். முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பிளாக்கேஜஸ் அப்படியே தான் இருக்குது, ஆர்ட்ரிஸ் ஒன்றும் ஓப்பன் பட படலை. ஸோ ஆர்ட்ரிஸ் எல்லாம் பிளாக்காக தான் இருக்குது. ஸோ வந்து நீங்கள் சிம்பிளாக புரிஞ்சுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, Bypass Surgeryயில் they fix the problem, அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகப்படுது. இஇசிபியில் they reduce only the symptoms. The difference can decide life or death. அதுதான் ரொம்ப முக்கியம். ஆக்சுவலாக நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணுன்னா, why E C E E C P is not an alternative to C A B G அப்படின்றது என்னன்றது பார்க்கணுன்னா, எனக்கு வந்து நிறைய பேஷண்ட்ஸ் என்ன கேட்குறாங்கன்னா, எனக்கு சர்ஜரி தேவையில்லை டாக்டர், உள்ளே கத்தி வைக்க விருப்பம் இல்லை, எனக்கு EECP ட்ரீட்மெண்ட் மட்டும் பண்ணுங்கள். இது மாதிரி சொல்லும் போது மட்டும்தான் the danger starts. E E C P does not prevent heart attacks. E E C P does not stop disease progression. Blockages continue silently. E E C P பண்ணும்போது என்னன்னு கேட்டிங்கன்னா, பிளாக்கேஜஸ் ரிமூவ் பண்ணப்படாதனால அது க சைலண்ட்டாக கண்டினியூ ஆகுது. Temporary relief is not equal to permanent safety. E E C P பண்ண உடனே எனக்கு ஒரு டெம்பரரி ரிலீஃப் ஆகுதுன்ன உடனே கம்ப்ளீட்டாக சரியாயிடுச்சுன்னு சொல்லிட்டு உதாசீனப்படுத்திட்டு அதுக்கப்புறம் பெரிய ஹார்ட் அட்டாக்ல வந்து அட்மிட் ஆகுறாங்க. ஸோ இந்த டேஞ்சரஸ் டிலே அப்படின்றது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து எனக்கு EECP பண்ணுங்க டாக்டர்ன்றாங்க, பெட்டராக இருக்குன்றாங்க, Bypass Surgery டிலே பண்ணுறாங்க, and they come back with major heart attack. So lost time is lost heart muscle. Lost heart muscle is weak heart for life. அது நல்லா புரிஞ்சுக்கணும். ஸோ எங்கே EECP ஆக்சுவலாக யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, EECP எப்போ கன்சிடர் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, if the patient is not fit for the surgery, அவங்க Bypass Surgery பண்ணுறதுக்கு ஃபிட்டாகவே இல்லை, இல்லை the patient refuses C A B G, எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல டாக்டர், நான் Bypass Surgery பண்ண மாட்டேன்னு அடம் பிடிக்கிறவங்க, as additional therapy not replacement. Bypass சர்ஜரிக்கு முன்னாடி ஒரு அடிஷ்னல் தெரப்பியாக வேணால் எடுக்கலாம், பட் Bypass Surgeryக்கு ஆல்டர்னேட்டிவாவோ இல்லை ரீப்ளேஸ்மெண்ட்டாவோ எடுக்கக்கூடாது. Never as a shortcut. So final message என்னென்னு பார்த்தீங்கன்னா, E E C P is not an alternative to C A B G. அது நல்லா புரிஞ்சுக்கிங்க. நான் வந்து சென்னையில் இருக்க ஒரு டாப் மோஸ்ட் கார்டியாலஜிஸ்ட் எல்லாக்கிட்டையும் விசாரித்ததில் E E C P is not an alternative to bypass surgery. Do not avoid necessary surgery because of fear. Marketing should not decide medical care. ஒரு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் வருது, ஒரு நிறைய மெசேஜஸ் இப்போ ஃபார்வர்ட் ஆகப்படுது, அது மூலியமாக உங்கள் உயிருக்கு பிரச்சனை வந்துடக்கூடாது. ஸோ உங்களுக்கு ஏதாவது கன்ஃபியூஷன்ஸ் இருக்குன்னா you take a second opinion from a cardiologist or a cardiac surgeon.
Who does not own a E E C P center. இந்த இ EECP centre இல்லாத கார்டியாலஜிஸ்ட்டோ இல்லை கார்டியாக் சர்ஜன்கிட்டையும் ஒரு செகண்ட் ஒப்பீனியன் வாங்கிக்கிங்க. அது ரொம்ப முக்கியம். இல்லை எனக்கு செகண்ட் ஒப்பீனியன் வாங்குறதுக்கு வழியே இல்லை அப்படின்னா உங்களோட ரிப்போர்ட்ஸை எனக்கு வாட்ஸ்அப்பில் eight double one triple zero four five one seven இந்த நம்பருக்கு அனுப்புனீங்கன்னா சென்னையில் இருக்க ethical and experienced top most cardiologist கிட்ட ஃப்ரீயாக ஒப்பீனியன் வாங்கி உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்கள் டிசைட் பண்ணிக்கலாம். ஸோ EECP treatment என்ன, CABG என்னன்றது ஒரு தெளிவான புரிதல் உங்களுக்கு வந்திருக்கும். இந்த மெசேஜை உங்ககிட்ட மட்டும் வச்சுக்காதீங்க. ஏன்னா இப்போ நிறைய பேர் கேட்குறாங்க EECP இஇசிபின்னு கேட்குறாங்க. அது வந்து இந்த மெசேஜ் எடுத்துகிட்டு போய் எல்லாக்கிட்டையும் சேருங்க. ஸோ உங்களுக்கு ப்ராப்பர் அண்டர்ஸ்டாண்டிங் வரும். வணக்கம், டாக்டர் செந்தில் சைனிங் ஆஃப். அதே மாதிரி இந்த வீடியோ முதல் டைம் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். So daily useful awareness medical videos உங்களுக்கு வரும். அது இல்லாமல் இந்த குரூப்பில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா உங்கள் வாட்ஸ்அப்லேருந்து ஆட் மீன்ட்டு eight double one triple zero four five one seven இந்த நம்பருக்கு அனுப்புனீங்கன்னா இமீடியட்டாக அந்த குரூப்பில் ஆட் பண்ணப்படுவீங்க. இது மாதிரி டெய்லி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களை தேடி உங்கள் மொபைலுக்கு வரும். Thank you. Doctor Senthil signing off.
The Selfless Service Award. This award aims to recognize and reward a doctor whose life encompasses the true spirit of being a medical professional by helping the truly needy. The Healthcare Heroes.